வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவலில் இன்னைக்கு அவல் பசலைக்கீரை வச்சு ஒரு உருளை, அதாவது ரோல் எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். முதல் அவல் ஒரு 1/4 kg நான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி துளையுள்ள ஒரு பாத்திரத்தில் இல்லை வடிகட்டி இருந்தால் அதில் வச்சு நீங்கள் கழுவுங்க. அவல் அப்போ தான் கழுவுறதுக்கு நமக்கு சுலபமாக இருக்கும். அப்படி நேரடியாக நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா ரொம்ப சீக்கிரமாக ஊறி போயிட்டு ரொம்ப குழகுழப்பு தன்மை கொடுத்துரும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா 3-4 முறை கழுவி அந்த ஈரப்பதத்தோடு அப்படியே ஊற விடுங்க. பசலைக்கீரையை அலசிட்டு பொடியாக நறுக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுது கொஞ்சம் அரைச்சி எடுத்திருக்கேன். உப்புத்தூள், ரஸ்க்கு தூளாக்கி வச்சுருக்கேன். அரிசி மாவு நல்லா ஒரு தேக்கரண்டி நிறைய அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் விழுது தான் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மிளகாய் தூள், சிகப்பு மிளகாய் தூள் கூட தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், அது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை கலந்துப்போம். அவலை நம்ம மின்னம்மை குடுவையில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி தெளித்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கல இல்லையா, ரொம்ப நேரம் ஊற வச்சுன்னா குழகுழப்பு தன்மை கொடுத்துருன்றதுக்காக நம்ம அப்படியே அந்த ஈரத்தன்மையோடு வச்சுருக்கோம். கொஞ்சம் தண்ணி தெளித்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, தப்பில்லை. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுது பசலைக்கீரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துப்போம். அவல் பார்த்தீங்கன்னா உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொழுப்பு சத்து இல்லாத ஒரு உணவுன்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், அதிக எடை உள்ளவர்கள் தைரியமாக இதை எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் அவலை. ஏன்னா நிறைய உணவு சாப்பிடும் பொழுது பயந்து பயந்து சாப்பிடுவாங்க. கீரை பார்த்தீங்கன்னா கீரையில் இல்லாத சத்தே கிடையாது. கீரைகளில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து, எல்லா சத்துமே நிறைந்தது தான் கீரை. அதுவும் பசலைக்கீரை சொல்லவே வேண்டாம். அதில் எத்தனை வகையான உணவுகள் நம்ம சமைக்கலாம். குழந்தைகள் எப்போவுமே கீரைனா முகம் சுளிப்பாங்க. நல்லா கலந்தாச்சு. கலந்த பிறகு கைகளை நான் தண்ணியில் தான் தொட்டுக்கிட்டேன், எண்ணெய் தொடலை. ஏன்னா இது எண்ணெயில் நம்ம பொரிக்க போகிறோம். அதனால் அதிகமாக திரும்பி திரும்பி எண்ணெய் வேண்டான்றதுக்காக நான் தண்ணியில் தொட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உங்களுக்கு மெலிதாகவோ வட்டமாகவோ எப்படி வேணாலும் அந்த வடிவங்களை நீங்கள் உருட்டிக்கலாம். நான் உருளையாக நான் செஞ்சுருக்கேன். இந்த ரஸ்க்கு தூள் பண்ணி இருக்கோம் இல்லையா, இதில் நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கமுமே அந்த ரஸ்க்கு தூள் படுற மாதிரி பிரட்டி எடுத்துட்டு இதையெல்லாம் என்ன செய்யுங்கன்னா நம்மளுடைய குளிர்சாதன பெட்டியில் மேலே இருக்கிற அறை, அந்த ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமாக நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாமே இப்படி செஞ்சு எடுத்தாச்சு. அரை மணி நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பசலைக்கீரை நம்மளுடைய வயிறையும் சுத்தம் செய்யும். எல்லா கீரைகளுக்குமே அந்த தன்மை உண்டு. அதனால் வாரத்தில் ஒரு நாளாவது பசலைக்கீரை நம்ம உணவில் ஏதாவது ஒரு வழியில் நம்ம சேர்த்துக்கணும். குழந்தைங்களுக்கு மாலை நேர சிற்றுண்டியை அதை செஞ்சு கொடுத்தோம்னா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு தெரியாமல் ரகசியமாக அந்த கீரை அவங்களுக்கு போய் சேரும். அதனுடைய சத்துக்கள் கட்டாயமே இது செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதற்கு நம்ம தக்காளி, பச்சை மிளகாய் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாஸ் சாறு நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா இளந்தீலையும் மிதமான தீலையும் மாறி மாறி வச்சு, ஏன்னா உள்பக்கமெல்லாம் நல்லா வேகணும். அதனால் பொறுமையாக நிதானமாக இதை பொரிச்செடுங்க, அவசரப்படாதீங்க. நான் அரிசி தவிட்டு எண்ணெய் தான் உபயோகம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அதை நீங்கள் உபயோகம் பண்ணிக்கலாம். மறக்காமல் என்னுடைய காணொலியை பதிவு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க மணி மீது அழுத்துங்கள். எல்லா பக்கமும் வேகிற மாதிரி இந்த கம்பியில் நீங்கள் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் அடங்கின பிறகு, இந்த நிறம் வந்த பிறகு நம்ம எடுத்துருவோம். ஏன்னா மாலை நேரங்களில் திருப்பி திருப்பி நம்ம என்ன செஞ்சு கொடுக்கறது, வெளியவே வாங்கி கொடுத்தாலும் பிடிக்கல, வீட்டில் நம்ம ஏதாச்சும் நம்ம செஞ்சு கொடுக்கணும் சொல்லும் பொழுது இது வித்தியாசமாகவும் ரொம்ப சத்தானதாகவும் இருக்கும். அதனால் கட்டாயமாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அவல் பசலைக்கீரை உருளை தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இதன் கூட நீங்கள் தக்காளி இல்லைன்னா பச்சை மிளகாய் சாறு சாஸ் வச்சு தொட்டு நீங்கள் சாப்பிடலாம். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.